இலக்கியம்பட்டியில் வாராகி அம்மன் கோவிலில் இலக்கியம்பட்டி இளைஞர் மன்றத்தின் சார்பில் சிறப்பு பூஜை. இலக்கியம்பட்டி அடுத்த அழகாபுரியில் ஸ்ரீ சிம்ம வருட வாராகி அம்மன் கோவிலில் நாற்பத்தெட்டு நாள் பூஜை தொடர்ந்து இலக்கியம்பட்டி இளைஞர் மன்றத்தின் சார்பாக டிசம்பர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமை சாமிக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நிகழ்ச்சி இரவு எட்டு மணியளவில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஒன்பது மணிக்கு அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுற்றுவட்ட பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
வாராள வாராள வாராகி வரம் தாராள தாராள வாராகி கம்பிளியம் பட்டியிலே வாராகி நம்மள காத்தருள வந்தமர்தா வாராகி. வாராள வாராள வாராகி வரம் தாராள தாராள வாராகி கம்பிளியம் பட்டியிலே வாராகி நம்மள காத்தருள வந்தமர்தா வாராகி. சிவப்பு சேலக்காரியவ வாராகி நம்ம சேர்ந்தழைக்க வந்துடுவா வாராகி. செந்தூர பொட்டழகி வாராகி நல்ல சிங்காரமா சிரிச்சிடுவா வாராகி. சிவப்பு சேலக்காரியவ வாராகி நம்ம சேர்ந்தழைக்க வந்துடுவா வாராகி. செந்தூர பொட்டழகி வாராகி நல்ல சிங்காரமா சிரிச்சிடுவா வாராகி. கம்பிளியம் பட்டியிலே வாராகி நம்மள காத்தருள வந்த வந்தா வாராகி. நம்மள காத்தருள வந்த வந்தா வாராகி. இங்க காத்தருள வந்த வந்தா வாராகி. வாராளா அழைச்சா வாராளா நினைச்சா வாராளா வாராளா வாராகி. வரோம் தாராளா தாராளா வாராகி. வாராளா வாராளா வாராகி வரோம் தாராளா தாராளா வாராகி. வெள்ளி செவ்வாய்க்கிழமையிலே வாராகி நம்ம விரதம் கொள்ள வந்து நிப்பா வாராகி. வெற்றி கொடி நாட்டிடவே வாராகி நம்ம வேண்டிக்கிட்டா வந்து நிப்பா வாராகி. வெள்ளி செவ்வாய்க்கிழமையிலே வாராகி நம்ம விரதம் கொள்ள வந்து நிப்பா வாராகி. வெற்றி கொடி நாட்டிடவே வாராகி நம்ம வேண்டிக்கிட்டா வந்து நிப்பா வாராகி. கால்களிலே சலங்க கட்டி வாராகி காவலாக நடந்து வாரா வாராகி. நமக்கு காவலாக நடந்து வாரா வாராகி. இப்போ காவலாக நடந்து வாரா வாராகி. வாராளா அழைச்சா வாராளா நினைச்சா வாராளா வாராளா வாராகி. வரோம் தாராளா தாராளா வாராகி. வாராளா வாராளா வாராகி வரம் தாராளா தாராளா வாராகி. வேண்டுதல்கள் நிறைவேற்ற வாராகி, நல்ல விஸ்வரூபம் கொண்டு வர வாராகி. பஞ்சமி திதியினிலே வாராகி, நம்ம பக்தர்களை காக்க வர வாராகி. வேண்டுதல்கள் நிறைவேற்ற வாராகி, நல்ல விஸ்வரூபம் கொண்டு வர வாராகி. பஞ்சமி திதியினிலே வாராகி, நம்ம பக்தர்களை காக்க வர வாராகி. வாக்கினிலே குடியிருந்து வாராகி, என்ன வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி. நம்மள வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி. வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி. வாராளா அழைச்சா வாராளா, நினைச்சா வாராளா வாராளா வாராகி. வரோம் தாராளா தாராளா வாராகி. வாராளா வாராளா வாராகி, வரோம் தாராளா தாராளா வாராகி. வேண்டுதல்கள் நிறைவேற்ற வாராகி, நல்ல விஸ்வரூபம் கொண்டு வர வாராகி. பஞ்சமி திதியினிலே வாராகி, நல்ல பக்தர்களை காக்க வர வாராகி. வேண்டுதல்கள் நிறைவேற்ற வாராகி, நல்ல விஸ்வரூபம் கொண்டு வர வாராகி. பஞ்சமி திதியினிலே வாராகி, நல்ல பக்தர்களை காக்க வர வாராகி. வாக்கினிலே குடியிருந்து வாராகி, என்ன வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி. நம்மள வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி. வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி. வாராளா இப்ப வாராளா, அழைச்சா வாராளா, நினைச்சா வாராளா வாராளா வாராகி. வரோம் தாராளா தாராளா வாராகி. வாராளா வாராளா வாராகி, வரோம் தாராளா தாராளா வாராகி. வாராளா வாராளா வாராகி, வரோம் தாராளா தாராளா வாராகி. வாராளா வாராளா வாராகி, வரோம் தாராளா தாராளா வாராகி. வாராகி வாராளா அழைச்சா வாராளா, நினைச்சா வாராளா வாராளா வாராகி. வரோம் தாராளா தாராளா வாராகி. வாராளா வாராளா வாராகி, வரோம் தாராளா தாராளா வாராகி. வேண்டுதல்கள் நிறைவேற்ற வாராகி, நல்ல விஸ்வரூபம் கொண்டு வர வாராகி. பஞ்சமி திதியினிலே வாராகி, நல்ல பக்தர்களை காக்க வர வாராகி. வேண்டுதல்கள் நிறைவேற்ற வாராகி, நல்ல விஸ்வரூபம் கொண்டு வர வாராகி. பஞ்சமி திதியினிலே வாராகி, நல்ல பக்தர்களை காக்க வர வாராகி. வாக்கினிலே குடியிருந்து வாராகி என்ன.
அம்மா வாராகி வந்து விட்டா, அம்மா வாராகி வந்து விட்டா.
அம்மா வாராகி வந்து விட்டா, அந்த ஈசனோட வந்து விட்டா. அம்மா வாராகி வந்து விட்டா, அம்மா திரிசூலத்தோட வந்து விட்டா. வாராகி வந்து விட்டா, சாமராண்டி வாசனோட வந்து விட்டா. வாராகி வந்து விட்டா, கலசத்தை ஏந்திக்கிட்டு வந்து விட்டா. வாராகி வந்து விட்டா, அம்மா வாராகி வந்து விட்டா. அம்மா உலக்கை ஏந்திக்கிட்டு அம்மா வாராகி வந்து விட்டா. வாராகி வந்து விட்டா. கலப்பையை ஏந்திக்கிட்டு அம்மா வாராகி வந்து விட்டா. அம்மா வாராகி வந்து விட்டா, குங்குமத்தை ஏந்திக்கிட்டு வந்து விட்டா. அம்மா வாராகி வந்து விட்டா, அம்மா வாராகி வந்து விட்டா. அம்மா வாராகி வந்து விட்டா, மணி சத்தத்தோட வந்து விட்டா.
வாராகி வாராளா அழைச்சா வாராளா நினைச்சா வாராளா வாராளா வாராகி வரம் தாராளா தாராளா வாராகி வாராளா வாராளா வாராகி வரம் தாராளா தாராளா வாராகி. வேண்டுதல்கள் நிறைவேற்ற வாராகி, நல்ல விஸ்வரூபம் கொண்டு வரா வாராகி. பஞ்சமி திதியினிலே வாராகி, நல்ல பக்தர்களை காக்க வர வாராகி. வேண்டுதல்கள் நிறைவேற்ற வாராகி, நல்ல விஸ்வரூபம் கொண்டு வர வாராகி. பஞ்சமி திதியினிலே வாரா.